என்னுடைய பாசத்திற்குரிய மகளிர் சுய உதவிக்குழுவில் இடம்பெற்றுள்ள பெருமைக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மகளிர் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று சற்று முன் வெளியாகி இருக்கிறது. நீங்கள் நம்ம வீடியோ புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு, சரிங்களா, தமிழக அரசு வந்து அனைத்து நல உதவி திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே அனைத்து நல உதவி திட்டங்களையும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது, சரிங்களா, செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன், சரியா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான இலவச பேருந்து பயணத்தை வந்து கொண்டு வந்தாங்க, சரிங்களா. யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே இலவச பேருந்து பயணத்தை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் பேர் வந்து அதில் திட்டத்தில் வந்து பயனடைஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட பேசப்பட்டு வருகிறது, சரிங்களா. எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அவங்க அன்றாட வாழ்வின் வருமானத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ்ஸு செலவாக இருக்கட்டும், சரிங்களா, அதாவது அந்த கடன் சுமையை வந்து நம்ம திமுக, அதாவது நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமையை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரியா. அது மட்டும் இல்லாமல் கொரோனா நிவாரண நிதியாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் வந்து நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா. எந்த ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நான்காயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நகை கடன் தள்ளுபடி, சரிங்களா, நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு அதை ஒன்று, சரிங்களா, அந்த நகைக்கடனானது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு. அதை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்திட்டாங்க. அதாவது ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற மாரி நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் தேர்தலின் போதே வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பது கிராம், சரிங்களா, நாற்பது கிராமுக்கு உட்பட்ட அனைத்து ஒன்று நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்பட்டிருக்கிறது, சரிங்களா, நடத்தப்பட்டிருக்கிறது.
மாநிலத்திலையும்.
பல லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் பயனடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத் நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி நாற்பதாயிரம் நபர்களுக்கு, அதாவது பதினாறு லட்சத்தி நாற்பதாயிரம் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகைக்கடனில் பயனடைஞ்சிருக்காங்க, சரிங்களா. எவ்வளோ ஏழை எளிய விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க, சரிங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் மத்தியில் மக்களுக்கு மி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயலாக தான் பார்க்கப்பட்டு வருகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மாணவிகளுக்கு, சரிங்களா, மாணவிகளுக்கு அதாவது தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, சரியா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா. இன்றும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது அவரவர் வங்கி கணக்கில், சரிங்களா. அதாவது நம்ம இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது, தமிழுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது நூறு நாள் வேலை திட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்கள், இது போன்ற வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளை நம்ம தமிழக அரசு அறிவிச்சிட்டு இருக்கிறது. சரிங்களா? இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பேரூராட்சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது நமக்கு. சரிங்களா? இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களையும் பல அறிவிப்புகளையும் மக்களுக்காகவும்
போன்ற பல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அவங்கவுங்க அந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலின் போதே நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் குடும்ப தலைவிகளுக்கு, அதாவது மகளிர் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி தேர்தல் வாக்குறுதியாக அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிட்டாங்க. சரியா? அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் கழித்து, சரியா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இரண்டரை ஆண்டு கழித்து வந்து பார்த்திங்கன்னா மகளிர் பெண்களுக்கு, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு, அதாவது ஏழை எளிய பயனாளிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வங்கி கணக்கில் வரவு வச்சிட்ருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ணா பிறந்தநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் வழங்கப்பட்டு இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குளறுபடிகள் இருக்கின்ற
வழங்கப்படவில்லை, தகுதி ஆனவர்களுக்கு தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் எழுந்திருந்த நிலையில் நம்ம மாண்புமிகு மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து மேல்முறையீடு செய்ய சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதாவது மேல்முறையீடு செய்ய சொல்லியிருந்தாங்க. அது இது போல் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து திட்டமும் இந்த பெண்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ இந்த திட்டம் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா எதன் ப அடிப்படையில் வழங்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் சரி வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது வழங்கப்படும். அதாவது ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது ரேஷன் கார்டுகள் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. அந்த ஐந்து வகை ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல உதவி திட்டமும் சரி, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, எந்த ஒரு நல உதவி திட்டங்களும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும். சரிங்களா? ஸோ ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இறந்தவர் பேர் வந்து ரேஷன் கார்டுலேருந்து தயவு செஞ்சு நீக்கிடுங்க. தயவு செஞ்சு யாரும் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் போயிட்டு பொருட்கள் வாங்காமல் இருக்காதீங்க. சரிங்களா? இதில் இதெல்லாம் காரணமாக வச்சு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஸோ நம்ம சேனல் சார்பாக என்ன கே கேட்குறோம் அப்படின்னா, மக்களாக நீங்கள் தயவு செஞ்சு ரேஷன் கடையில் போயிட்டு பொருட்கள் அனைத்தும் வாங்கிக்கோங்க. சரியா?
வந்து நோட் பண்ணணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து திட்டங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சரியா? கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகளிர் தினத்தன்று மார்ச் எட்டாம் தேதி அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி செய்தி சொ செய்தி வந்து கிடைத்திருக்கிறது. சரிங்களா? இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்றத மாதிரி சொல்லிடுறேன் பாருங்கள். ஏழை எளிய பெண்கள், சரிங்களா, வருமானமின்றி வாழ்பவர்கள், வாரிசு இல்லாதவர்கள், விதவைகள், இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக வழங்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வழங்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் எப்படி வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ரேஷன் அட்டை அடிப்படையில் தான் வந்து
மக்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதே போல் எந்த ஒரு நிதி நெருக்கடியிலும் கூட மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திமுக அரசு வந்து செய்து கொடுத்து வருகிறது. ஸோ இந்த மார்ச் எட்டாம் தேதி, சரியா, அந்த மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரவில்லை. இதற்கான அறிவிப்பு நாளை மற்றும் நாளை மறுநாள் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு வருகிறது. சரியா? அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. ஸோ காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.